நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி? நீ எல்லாம் புள்ளையா இல்லடி, பிசாசு. என் உசுரை எடுக்க வந்த பிசாசு. சாவு, நீ சாவு. அன்னைக்கு என்ன பேச்சு பேசுன? வாழ்க்கையிலே மக்களே பேசுனியாடி? நீ எல்லாம் எதுக்குடி உசுரோட இருக்க?
ஐயோ அம்மா வலிக்குதுமா, வேணாமா. ஐயோ
என்னடி அன்னைக்கு என்னென்ன பேச்சு பேசுன? இருடி, அந்த விளக்க மார்க்கெட்டை எங்க தொடப்பக்கட்டை எங்கிட்ட போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. உன்னைய சாவு, நீ சாவு. நீ என் புள்ளையே இல்லடி, நீ புள்ளையே இல்லடி. என் உயிரை எடுக்க வந்த பிசாசு, கொல்லவாய் பிசாசு.
அம்மா வலிக்குதுமா, அம்மா வலிக்குது, விடுமா. ஐயோ தெரியாம பண்ணிட்டேன்.
ஏண்டி, ஒரு பொம்பளை பிள்ளை எதை தெரிஞ்சு பண்ணுவா எதை தெரியாம பண்ணுவான்னு தெரியாதாடி? நீ எல்லாம் செத்து தொலைடி, சாவுடி சாவுடி.
அப்பா வலிக்குது.
ஒத்த புள்ள ஒத்த புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தனே, மொத்தமா குடும்ப மானத்தை வாங்கிட்டு வந்து நிக்கிறாளே. இவளுக்கு நான் எதுல குறை வச்சேன்? திங்கிறதுல குறை வச்சேனா? போடுற துணியில குறை வச்சேனா? இம்புட்டு தூரம் ஆளாக்குன எனக்கு இவளுக்கு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா? ஐயோ கடவுளே, ஊர் சாதி சனத்தை நினைச்சாலே ஐயோ எல்லாரும் என்ன நினைப்பாங்க? ஐயோ ஐயோ என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே. எல்லாரும் நாக்கு மேல பல்ல போட்டு பேசுனா நான் இனி இந்த உசுர கையில பிடிச்சிட்டு இருந்து அதெல்லாம் பார்க்கணுமா? அதெல்லாம் என்னால பார்க்க முடியாது. என் மனசுல அம்புட்டு தைரியமும் கிடையாது. மான ரோசம் சூடு சொரண இருக்கிற எவனும் இப்படியாப்பட்ட புள்ளைய வச்சுக்கிட்டு உசுரோட வாழ மாட்டான். இனி நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்ல. புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்துட்டேன்னு நாலு பேர் பேசுறத என்னால கேட்க முடியாது. முடியாது, என்னால முடியாது.
ஐயோ வலிக்குதுமா, விடுமா. ஐயோ அப்பா.
இவள அடிக்கிறது இருக்கட்டும், முதல்ல அந்த மனுஷன் உள்ள போனாரே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. என்னங்க என்னங்க, கதவு திறங்க, இங்க பாருங்க, கதவு திறங்க. என்னங்க என்னங்க
ஐயோ அம்மா என்ன அடி.
என்னங்க, ஏங்க கதவு திறங்க. இப்ப எதுக்கு சேர் எடுத்துட்டு இருக்கீங்க? பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஏங்க என்னங்க, இப்ப தேவையில்லாத வேலைய பார்க்காதீங்கங்க. பாருங்க, கையெல்லாம் எடுக்காதீங்க. இங்க பாருங்க, ஏங்க இங்க பாருங்க. ஐயோ என் குடும்பம். இங்க பாருங்கங்க, நான் உங்க பொண்டாட்டி. என்னை விட்டுட்டு போகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களை விட்டு எனக்கு யாருமே இல்லை. இந்த தப்பு பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
ஐயோ, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. ஏங்க, அவ பண்ணின தப்புக்கு நீங்க எனக்கு தண்டனை கொடுக்கலாமா? ஏங்க, இந்த மாதிரி ஒண்ணு பண்ணாதீங்க.
இல்ல சரோசா, புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம நான் உசுரோட இருந்து ஒரு பிரோசனமும் இல்ல.
நீங்க என்ன விட்டுட்டு போனா நான் மட்டும் உசுரோட இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? ஏங்க, அந்த பாவி பண்ணுனதுக்கு நம்ம ஏங்க இப்படி சாவணும்?
ஊர்ல இருக்க சாதிசனம் நம்மள கேவலப்படுத்திடுவாங்க. நீ தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. இனி நான் உசுரோட இருந்து எந்த பிரயோஜனமும் இல்ல. பொம்பளை புள்ளைய ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். இதுக்கப்புறமேட்டுக்கு நான் அந்த பேச்செல்லாம் கேட்க விரும்பல. நான் போறேன், நான் போறேன்.
நீங்க போறேன் போறேன்றீங்க, உங்களை விட்டா எனக்கு யாரு இருக்கா? இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க. இவர் கேட்க மாட்டாரு, கதவும் திறக்க மாட்டாரு. யாரையாவது போய் கூட்டிட்டு ஓடியாருவோம். ஏய், அறிவு கெட்டவளே, நீ பண்ணின பாவத்துக்கு என் புருஷன் உசுரை விட துணிஞ்சிட்டாருடி. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஐயோ, யாராவது வாங்கலே. ஐயோ, யாராவது வாங்க, என் புருஷனை காப்பாத்தணும். எம்மா, நாடகம் போட்டிருப்பாம்மா, சிங்கப்பெண்ணே போடுமா பார்க்கணும். எவரு விளக்கமாத்த எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க, வெளிய எடுத்துன்னு சொல்லிவிட்டேன். படிக்கிற புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கியா நீ? இருமா, அந்த ஒரு நாடகம் மட்டும் பாத்துக்கிறேம்மா. சரி, சும்மா டிவியை பார்த்துட்டு இருக்காம போய் பாடி போடி.
ஐயோ, இவளுக வேற வாழு வாழுன்னு கத்துறாளுக. ஒரு நாடகம்னு பார்க்க முடியுதா? ஷோ, இந்த தம்பி பையன்கிட்ட காசு கேட்டேன், அவன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். தாரேன் தரேன்னு. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது?
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, இப்போ மட்டும் வைமா, ஒண்ணே ஒண்ணு ஒரே கட்டம் மட்டும் பார்த்துட்டு போறேம்மா. கட்டம் பார்த்ததும் போதும், வட்டம் பார்த்ததும் போதும், போடி. நான் மட்டும் ஒண்ணுமே பார்க்க முடியாது. என்னங்க நீ படுக்க போறீங்களா?
ஆமா, தூக்கம் வந்துருச்சு.
விரிச்சு கொடுக்க போல விரிச்சுக்கிறீங்களா?
ஆ, நானே விரிச்சுக்கிறேன்.
அம்மா, அத்தை தூங்க போகல, அப்பா கிட்ட போய் ஏதோ ஓத போகுது. என்னடி சொல்ற? ஆமாம்மா, நீ வேணா பின்னாடியே போய் பாரு. அப்பா ரூம்ல அத்தை நின்னுகிட்டு இருக்கோம். நான் போறேன், போய் பாக்குறேன். என் ஜாலி, அம்மாவை அப்படியே அனுப்பி வச்சாச்சு. நம்ம சிங்கப்பெண்ணே நாடகம் போட்டு பார்க்க வேண்டியதா.
தம்பி தம்பி
என்னக்கா தூங்கலையா?
தூங்கணும்ப்பா. அக்கா எதுவும் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத.
என்னக்கா?
இல்லையா, ஒரு லட்ச ரூபா உங்கள் மாமனுக்கு கொடுக்கணும், அதான் அதை பற்றி நீ எதுவும் சொல்லாமல் இருக்க.
அதானே சுண்டல் எதுக்குடா சொட்டோட தெரியுதேன்னு நினைச்சேன், இதுக்கு தானே?
அக்கா நானும் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேக்கா. கேட்குற அமௌண்ட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா இருந்தால் பரவாயில்ல, மொத்தமாக ஒரு லட்ச ரூபானே எவன் தருவான்?
இத்தனை வருஷம் வேலை செஞ்சு வச்சிருக்க, ஏதாவது சேர்த்து வைக்கலையா பேங்கில் கீங்கில்?
இருக்கிறதெல்லாம் அங்கே தோட்டம் வாங்கணும்க்கா லீஸுக்கு, அதனால அதில் போயிருச்சு. இப்போ கையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கவே ஒரு முப்பதாயிரம் என்னமோ தான் இருக்குது. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது?
வீட்டில் நகை நட்டு எதுவும் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஏதோ கொடு தம்பி. நான் காசு வந்த உடனேயுமே கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
அட அதில் என்னக்கா, சரி விடு.
உங்க மாமன் ஒரு நகை போட்டான், அதை வேணா நான் அடகு வச்சு தாரேன்.
அக்கா இப்படி கேட்குறேன்னு நினச்சிக்காதடா, ஏதோ என் கஷ்டம் அதுக்காக தான்.
இவ வீட்டு கஷ்டத்துக்கு என் புள்ளைக்கு ஏன் நம்பி போட்ட நகையை கொடுக்கணுமா? எப்படி இவர் வாங்குறாருன்னு நானும் பாக்குறேன்.
தம்பி தப்பா எடுத்துக்காதடா, நானும் இங்கே வந்து உனக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, அதான்.
நீ இங்க இருக்கிறது எனக்கு கஷ்டமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனா என்ன பிரச்சனையோட வந்திருக்க, நான் ஏதாவது பண்றேங்கா, பண்ணாமலாம் இருக்க மாட்டேன் சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத.
சரிடா தம்பி. எத்தனை நாளைக்கு தான் இவ ஆக்கி போடுறத காய்கறி குழம்பையே சாப்பிட்றது, உப்பு சப்பு இல்லாமல். வீட்டுக்கு போய் நாட்டுக்கோழி அடித்து அப்படியே கறி குழம்பு வச்சு நல்லா மிளகுத்தூளை அதிகப்படுத்தி போட்டு சாப்பிடணும். அப்போ தான் நல்லா இருக்கும். சீக்கிரம் காசை வாங்கிட்டு போவோம்.
ஏனே பொண்டாட்டினா என்ன அர்த்தனே? அதை ஏன்பா ஏன்ட்ட கேக்குற? உன் பொண்டாட்டி தான் பக்கத்துலயே நிக்கிறாங்களே, அவங்கள்ட்ட கேளு. நான் சொல்றேனே, பொண்டாட்டி சொல்லுங்க பாப்போம்.
ஏறு சொட்ட, நீ ஒழுங்கா வாங்கிட்டு தான் ஓட போற. போய் காய் வாங்கிட்டு வா, சமைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், மணி ஆயி போச்சு.
ஏடிய ஒரு இருநூறு ரூபா குடுத்தாங்க, நான் உடனே போய் இப்படி போய் இப்படி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா, நீ இருநூறு ரூபாயில போய் காய் வாங்கிட்டு வர லட்சணம் தெரியாது. பத்து ஆக போது இன்னும் சமைச்சு சாப்பிடலன்னு ஒரே ஒரு ஏட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இருநூறு ரூபா குடு, இருநூறு ரூபா குடுன்னு.
அந்த காலத்துல எல்லாம் பொண்டாட்டி மாறுங்க, புருஷன் சம்பாதிச்சுட்டு வந்து அவனா பார்த்து எதையோ வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் சமைப்பாங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம பாக்கெட்ல பத்து ரூபா கூட இருக்காம மொத்தத்தை சுரண்டு எடுத்து இவங்க வச்சுக்கிறாங்க. நம்ம ஒரு பத்து ரூபா கேட்டு கெஞ்ச கூத்தாடுறதா இருக்கு, கண்ணுல கொடுக்க மாட்டேங்கிறாங்கனே.
கண்ணுல தானே இந்த கொடுத்துட்டா போச்சு. இந்த திரும்ப ஒரே தான் கண்ணை ரெடி நோண்டி கையில கொடுத்துட்றேன்.
பாத்துக்கோங்க எப்படி வந்து மாட்டிருக்கேன்னு பாத்துக்கோங்க.
ஓவரா நீ நடிச்சுக்கிட்டு தெரியாத, போய் வாங்கிட்டு வா.
அந்த காலத்துல நான் இருந்த அழகுக்கும் ஸ்டைலுக்கும் எத்தனை பேர் என்ன சுத்தி சுத்தி வந்தாளுங்க தெரியுமா? ஆனா நான் தான் போய் தோயதுக்காரமா உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்போம்னு நினைச்சேன். ஆனா அது இன்னைக்கு என் வாழ்க்கையான கூட நினைச்சு பார்க்கலையே.
வரு வீதியா இருக்கு, நல்லா வாங்கி கட்டிட்டு போயிருவ சொல்லிட்டேன். ஏங்க சாப்பாடு போடவா?
பாருங்க அக்கா, இங்க பாருங்க அக்கா, இந்த பஞ்சாயத்தை கேளுங்க அக்கா.
புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துக்குள்ள நடுவுல வரக்கூடாதியா?
என்னக்கா நீ எப்படி கழுத்துக்கிட்டு ஓடுற? உன் தம்பியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டியாக்கா?
அவன் அவனுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கு, இவனுக்கு இருக்கிற ஒரே கஷ்டம் இருநூறு ரூபா.
ஏக்கா நீங்களே சொல்லுங்க அக்கா, இவளை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் நான் உழைச்சு உழைச்சு ஓடா தெஞ்சு மாடா வெயிலையும் மழையிலையும் காயறேன்க்கா. அப்படியாப்பட்ட எனக்கு ஒரு இருநூறு ரூபா தரமாட்டேங்கிறாக்கா. ஏண்டி ஒரு இருநூறு ரூபா தானே கேட்டேன், அதுக்கு என்ன உசுர போற மாதிரி ஐயோ ஐயோன்னு கத்துற?
நான் எது கத்துறேன்? எனக்கு என்ன தலையெழுத்தா?
அப்புறம் யார் கத்திருப்பா?
என்னடி சரோசா, என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஓடி வர ரோட்ல? என் குடியவே கெடுத்துட்டாடி என் புள்ள. ஏய் என்னடி சொல்ற? ஐயோ, அவ பண்ணுனதுனால என் புருஷன் அங்க சாகறேன்னு சொல்லி தூக்கு மாட்டேன்னு கைத்தெல்லாம் கட்டிக்கிட்டு நிக்கிறானே. வாங்க மத்ததெல்லாம் அங்க போய் பேசிக்கலாம். எனக்கு என் புருஷன் வேணும். ஐயோ சரி வா போவோம். வேகமா ஓடுங்க, என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
இனி யாரும் வேண்டாம். புள்ளைக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தேன். இன்னைக்கு ஒரே தான் மான மரியாதையை சேர்த்து கொடுத்துட்டேன். போதும், இதுக்கு மேல நான் வாழ வேண்டாம். என்ன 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 பண்ணிட்டு இருக்க நீ?
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, இது மட்டும் பண்ணாதீங்க.
என்ன என்ன கதவை திறங்க, என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு.
அந்த தம்பி ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்க போதுங்க. முதல்ல இந்த கதவை திறங்க முதல்ல.
ஆ இந்தா நான் தட்டுறேன்.
அடி அப்படியே பேச கொடுங்கம்மா, நாங்க கதவை திறக்கிறதுக்கு ஏதாவது பண்றோம். சரி. ஏனே அந்த புள்ள பண்ண பாவத்துக்கு இப்படி உனக்கு நீ தண்டனை கொடுத்துக்கலாமானே?
இல்லம்மா, நான் பண்ணின தப்புக்கு நான் தானே பிராயச்சித்தம் தேடணும்.
ஏங்க இப்படி பண்றீங்க? ஐயோ என்னைய கூட்டிக்கிட்டு போகல, என்ன தனியா விட்டுட்டு போயிடாதீங்க. கதவை உடைச்சாலும் பரவாயில்ல, அப்படிதான் கட்டையை வச்சு இடிங்க இடிங்க. கதவு போனா கூட போயிட்டு போகுது, அவரை காப்பாத்துங்க. கதவு திறந்தாச்சு, வாங்க.
ஆ ஆ
ஐயோ என்னங்க
எனக்கு என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? இறங்கியா இறங்கியா, புடிங்க, அப்படியே புடிங்க, இறக்குவோம்.
என்ன காரியையா பண்ணி தொலைஞ்ச? ஐயோ கடவுளே, ஒரு நிமிஷம் லேட்டா இருந்தாலும் என் புருஷன் என்னை விட்டு போயிருப்பதே. ஏப்பா இப்படி பண்றீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
இல்லக்கா, நான் இனி உசுரோட வந்து என்னக்கா பண்றது?
நீ எல்லாம் புள்ளையா? புள்ளையான்னு கேக்குறேன். பெத்தவங்க ஒருத்தரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அவங்க கஷ்டப்பட்டாலும் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ராத்திரியும் பகலும் உங்களோட ஆசையை நிறைவேற்றணும்னு ஓடுற மனுஷனை இப்படி ஒரே தான் ஒழிக்க பார்த்துட்டியடி, நீ எல்லாம் உருப்படுவியா? ஏமா நான் உன்னை அன்னைக்கே பார்த்தேன் தானே, அன்னைக்கே பார்த்தேன் தானே, மறுபடியும் அந்த பையன் கூட போய் சுத்திக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
தெரியாம பண்ணிட்டேன்.
தெரியாம பண்ணுனியா? நீ என்ன சின்ன பாப்பாவா தெரியாம பண்றதுக்கு? தம்பி முதல்ல இவ்வளவு ஒழிக்க வேண்டியதானே, நீங்க ஒழிச்சு பண்ணது எதுக்கு நினைக்கிறீங்க? இல்லக்கா, சின்ன வயசுல இருந்து புள்ள புள்ளன்னு அந்த மனுஷன் உசுரா கடப்பதுக்கா. அந்த மனுஷன் உசுர் எடுக்கிறதான் எமனதான் பெத்து வச்சிருக்கேன்னு இப்பதாக்கா எனக்கே தெரியுது. அங்க டாக்டர் அந்த வார்த்தையை சொன்னோடையும் அந்த டாக்டர் கிட்ட சண்டை போடுறது இந்த மனுஷன். என் புள்ள அந்த மாதிரி கிடையாது, நீதான் போலி டாக்டர்னு. இவ வாந்தி எடுக்கிறதே இருக்கும் போதே நான் கேட்டேன், என்னடி இது என்னடி இதுன்னு நான் கேட்டேன். ஆனா ஒரு வார்த்தை சொன்னாலா இந்த பாடகத்தி? என்ன நேத்து கூட அந்த பேச்சு பேசுறா, நான் ஒழுக்கமா தான் இருக்கேன், நீ என்ன அப்படி பேசாத வைக்காதேன்னு. அப்படியாப்பட்டவ இன்னைக்கு இந்த வேலையை பார்த்து விட்டு வந்திருக்காளேக்கா. இனிமே வெளியே தலை காட்ட முடியுமா?
முதல்ல அதெல்லாம் இருக்கட்டும். இங்கே புள்ள இப்படி பழகுற விஷயம் உனக்கு தெரியுமா?
அது அது வந்துங்க.
சொல்லு சொல்லுன்னு. யாரு யார் அவன்?
அம்மா, தம்பிக்கு என்னன்னு தெரியாதா? இல்லக்கா, நான் சொல்லல. நான் சொல்லியிருந்தா அன்னைக்கே அந்த மனுஷன் உசுர விட்டுருப்பான்னு நான் சொல்லல. அட பாவத்தே, என்னம்மா நீ அன்னைக்கே தெரிஞ்சோன்னு சொல்லியிருந்தா ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கலாமே. என்னத்த பண்றது? எனக்கு எப்ப தெரிஞ்சது? ஒரு மாசம் தானே ஆச்சு எனக்கு தெரிஞ்சு. ஆனா இவ மூணு மாசம் முழுகாம இருக்காக்கா. ஏண்டி அம்மா, அது வரைக்கும் உனக்கு என்ன தெரியாமையா இருந்துச்சு? நாங்க என்ன படிச்சாக்கா இருக்கோம்? படிச்சிருந்தாலாவது கொஞ்சமாவது அறிவு இருந்திருக்கு. படிக்காத முட்டாளுன்றனால தானே அவளை படிக்க வச்சேன். ஆனா அவ என்னத்த படிச்சுட்டு வந்திருக்கான்னு பாருங்கக்கா.
இவரு தேவையில்லாத பேச்சு பேசாத. அவன் யாரு அவன் யாருன்னு கேட்டேன்.
அவன் வேற யாரு? டா அந்த தங்கம் இருக்கால, அவன் பையன், அந்த நெட்ட பனைமரம், அவன் பேரு என்ன? அந்த சரவணன் தான்.
என்னண்ணே எங்கண்ணே கிளம்பிட்டு இருக்க நீ? இல்லையா, இல்ல, அவனை சும்மா விட மாட்டேன். அவனை சும்மாவே விட மாட்டேன். அவனை உண்டுலன்னு ஆக்குறேன். இங்கே பாருப்பா, பொம்பளை புள்ள விஷயம். நீ பாட்டுக்கு காட்டு கத்து கத்தி ஊர் முழுக்க தண்டர் அடிக்க விட்டுருவ போல இருக்குது. எதா இருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு தனியா நாலு செவத்துக்குள்ள வச்சு பேசணும். யாராவது ஒருத்தர் காதுல விழுந்துச்சுனாலும் என்ன பிரச்சனை ஆகும் தெரியுமா? என்னன்னே பிரச்சனை ஆகுறது? இதுக்கு மேல என்ன பிரச்சனை ஆகுறது?
கள்ள முழுங்கின மாதிரி நின்னுகிட்டு இருக்காளே. அவ ஒரு தடவை அப்பா நான் பண்ணுனது தப்புதான் பண்ணி கால்ல விழுந்து கெஞ்சிருப்பா. அவ செஞ்சது சரின்ட்டு நிக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏய் வாய மூடுறி. நானும் போனா போதுன்னு பொறுத்து போய்கிட்டு இருந்தா இம்புட்டு பெரிய விஷயம் தெரிஞ்ச அன்னைக்கே சொல்லினா அவங்க ரெண்டு பேத்தையும் அங்கேயே முடிச்சு கட்டி இருப்பேன். இவ்வளவு தூரம் ஆளாக்கி என் மான மரியாதையில வாங்கிட்டீங்கல்ல சேர்ந்துக்கிட்டு.
என்னன்னு இந்த அக்காவை திட்டி என்ன ஆக போகுது?
ஏமா, நான் ஒரு சின்ன செருப்பு வாங்கினா கூட அதை மறைக்காம இவகிட்ட சொல்லுவேமா. ஒரு ரூபாய் செலவு பண்ணுனா கூட வந்து சொல்லுவேன். அப்படியாப்பட்ட என்கிட்ட இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்காளே, இது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
சரிண்ணே, இப்ப அடுத்து என்ன பண்றதுன்னு பாப்போம். இப்படி நீங்களே உங்களுக்குள்ள சண்டைய போட்டுக்கிட்டா என்ன அர்த்தம்?
இல்லம்மா, விட மாட்டேன். அந்த அருவா எங்க? அந்த அருவா எங்க? அவன
சொல்ல சொல்ல நிக்காம போனா என்னப்பா அர்த்தம்?
அப்பா, நான் செஞ்சது தப்பு தான்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா, அவனை விட்டுருங்கப்பா.
பாத்தியா, இப்ப கூட அவனை விட்டுறணும். அப்ப நான் எப்படி போனாலும் உனக்கு பரவாயில்ல.
அப்பா அப்படி இல்லப்பா, அவன் நல்லவன்பா, என்னை கல்யாணம் பண்ணிக்குவான்ப்பா, உங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வராதுப்பா.
பாத்தீங்களா அவள? ஏங்க, முதல்ல அவனை திருத்தறதுக்கு முன்னாடி இந்த நம்ம வீட்ல ஒண்ணு பிறந்திருக்கேன், அதை திருத்துங்க.
கல்யாணம் கல்யாணம்
என்னை கல்யாணம் பண்ணிக்குவான்ப்பா, உங்களுக்கு எந்த கெட்ட பேரும் இல்லப்பா, அப்பா விட்டுருங்கப்பா.
நவரடி முதல்ல.
ஐயோ, கோவத்துல போறாரே, என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே.
அப்பா.